வணக்கம். கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நாள் அன்னைக்கு வாக்குப்பதிவு நடைபெற்று கொண்டிருந்த வேளையில் இயக்குனர் ரஞ்சித் வந்து வாக்கு செலுத்தி முடிச்சுட்டு வெளில வந்து சொன்னார், நான் வந்து இந்தியா கூட்டணிக்கு தான் என்னோட வாக்கை செலுத்தினேன் அப்படின்னு வெளிப்படையாக அறிவிச்சிருந்தார். பொதுவாக வந்து திரைத்துறை சார்ந்தவங்க, நேரடி அரசியலில் பங்கேற்காத பிரபலங்கள் வந்து யாருக்கு வாக்கு செலுத்தாங்க அப்படிங்கிற விவரத்தை வந்து சொல்ல மாட்டாங்க. அப்படியே சொல்கிற மாதிரி இருந்தால் கூட ஜாடை முறையாக ஏதாவது சொல்லுவாங்க. நான் ஜனநாயகம் தலைக்க ஓட்டு போட்டேன், மதசார்பற்ற ஆட்சி அமையணும்னு ஓட்டு போட்டேன், விவசாயிகள் நன்மைக்காக ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரஞ்சித் அப்படியெல்லாம் எந்த பூசி மொழிகளும் செய்யலை. மாறா வந்து நேரடியாக திமுக கூட்டணிக்கு தான் ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படி திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டேன்னு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி சொன்ன ரஞ்சித்தை திமுகவோட உடன்பிறப்புகள் இன்னைக்கு இணையதளங்கள்ல கடிச்சு கொதறாங்க. ரஞ்சித்துக்கு வந்து முத்திரை குத்துறாங்க. ரஞ்சித் வந்து ஒரு சங்கி, அதுவும் நீள சங்கி, அவர் பாஜக பி டீமு, ஆர்எஸ்எஸ் கைகூலி அப்படின்னு ஏகப்பட்ட அவதூறு. இதில் ஒருபடி மேலே போய் அவர் வந்து ரஜினிகாந்தை வச்சு ரெண்டு படம் இயக்குனார். அந்த ரெண்டு படத்துக்கான வாய்ப்பை ரஜினிகாந்த் வழங்கினது இவர் சங்கிங்கிறதுக்காக தான், அதுக்காக தான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க கடும் வன்மத்தோடு அவதூறு பரப்புரையை வந்து திமுக செய்ய தொடங்கிருச்சு. ஏன் இவ்வளவு செய்கிறாங்க, செய்ய வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, திமுகவுக்கு ஒரு பழக்கம் உண்டு. திமுக எதிர்த்து யார் அரசியல் பண்ணாலும், திமுக கேள்வி கேட்டாலும், திமுக விமர்சனம் பண்ணாலும் அவங்களுக்கெல்லாம் ஒரு முத்திரையை வந்து திமுக குத்திரும். இப்போ வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பாஜகவோட பி டீம் அப்படின்னு முத்திரை குத்துறாங்க. அதை உடச்சி நொறுக்கிட்டோம் ஒரு பக்கம். ஆனால் அந்த முத்திரையெல்லாம் நமக்கு மட்டும் குத்தப்படல, பலருக்கு குத்தப்பட்டிருக்கு. உதாரணம் சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக அதிமுகவுக்கு மாற்றாக மக்களை கூட்டணி அப்படின்னு விஜயகாந்த் தலைமையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய மதிமுக, விசிக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாம் சேர்ந்து கட்டமைக்கிறாங்க. அந்த மக்களை கூட்டணியை அதிமுகவோட பி டீம்னாங்க. இன்னைக்கு அந்த கூட்டணியில் இருந்த இந்திய கம்யூனிஸ்டும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் அதிமுகவும் விசிகாவும் திமுகவோட இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கமலஹாசன் கட்சி தொடங்கி வர்றப்ப அவரை bjp பி டீம்னாங்க. இன்னைக்கு கமலஹாசன் திமுக இருக்காரு. நடிகர் விஜய் வந்து ஜோசப் விஜய் அப்படின்னு ஹெச் ராஜா சொன்னப்ப விஜய் எங்க ஆளு, அவர் வந்து அப்படி இப்படின்னு விஜய்க்கு ஆதரவு கொடுப்பது போல திமுக பேசியது. ஆனா இன்னைக்கு விஜயை வந்து bjp bjp B team அப்படின்னு முத்திரை குத்திர வேலை நடக்குது. இப்போ அந்த வரிசையில ரஞ்சித்தையும் bjp பி டீம் அப்படின்னு முத்திரை குத்த தொடங்குறாங்க. ஏன் அப்படின்னா ரஞ்சித் திமுக நேரடியாக கூட விமர்சனம் பண்ணல, போற போக்கில் ஒரு மறைமுகமாக விமர்சனத்தை சொல்லிட்டார். அதுதான் கோபத்துக்கு காரணம். அதனால இந்த கருத்துக்கள் தாக்கத்தை ஏற்படுத்திடுமோன்னு பயந்துக்கிட்டு இப்போதே ரஞ்சித்தோட பிம்பத்தை உடைக்கக்கூடிய வேலையை வந்து திமுக செய்யுது. அண்மையில் வந்து ஒரு ஒரு பொது நிகழ்வு, அதில் வந்து சமூக செயற்பாட்டாளர் ஷாலின் மரியா லாரன்ஸ் அப்படிங்கிறவங்களும் அப்புறம் எழுத்தாளர் ஆதம் தீச்சன்யா அவர்களும் மோதிக்கிட்டாங்க. அதில் வந்து ஷாலின் பேசுகிறப்ப திராவிட தரப்பு மீது விமர்சனத்தை வச்சாங்க. அவர் வந்து விளக்கம் கொடுத்தாரு. அந்த விளக்கம் கொடுத்த ஆதவன் தீச்சன்யாவோட அந்த காணொலி பதிவு முழு பதிவையும் வந்து நீளத்தோட யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்யலை. இங்கே தான் தொடங்குறாங்க விமர்சனத்தை. அதுக்கும் பிறகு ரஞ்சித் பேசுகிறப்ப அந்த கருத்தாடல அந்த கருத்து மோதலை நான் ஏற்கிறேன், அது இருக்கக்கூடியது தான். ஆனால் அதுக்காக இதை வச்சு இந்த கருத்து மோதல் நடந்ததால ஒட்டுமொத்தமாக எங்களோட செயல்பாடுகளை புறந்தள்ளுவதை, எங்களோட செயல்பாடுகளை கொச்சப்படுத்துவதை ஏற்க முடியாது. என்ன நீலசங்கிங்கிறாங்க, நீலசங்கி அப்படின்னு பேசுகிறான், bjp உள்ள வந்துக்கிறான், bjp உள்ள வந்தோம்னா யார் bjp உள்ள விட்டது அப்படின்னு கேட்டார். தனிச்சு நிற்கக்கூடாதுன்னு சொல்றான் அப்படின்னு பேசிட்டார். இந்த பேச்சு தான் இப்போ திமுகவுக்கு வந்து இவ்வளவு பெரிய காழ்ப்புணர்ச்சியும் வன்மத்தையும் கொடுத்துருக்கு. அதுக்கு என்ன பண்றாங்க, ரஞ்சித்தை காலி பண்ண எப்படி கொண்டு வர்றாங்க அப்படின்னா, அண்ணா திருமாவை வச்சு ரஞ்சித்தை அடிக்கிறாங்க. அண்ணா திருமாவை பாரு, அவர் சமரசம் பண்ணாத தலைவர், எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்க எல்லாம் சமரசம் பண்ணிட்டாங்க. ராம்விலாஸ் பாஸ்வான், ராம்தாஸ் அத்வாலே, அப்புறம் வந்து இங்கே ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, பூவையார் உட்பட எல்லாருமே சமரசம் பண்ணிட்டாங்க. பாஜகவோட கூட்டணிக்கு போகாத சமரசம் பண்ணாத ஒரே தலைவர் வந்து திருமாவளவன் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுலேயே ஒரு கருத்து பிழை இருக்கிறது. என்னன்னா, அண்ணன் திருமாவும் பாஜகவோட கூட்டணியில இருந்திருக்கார். ரெண்டாயிரத்தி ஒன்று தொடங்கி ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் இருந்திருக்கார். ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தான் காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில ஹெச் ராஜா சட்டமன்ற உறுப்பினராக ஆகிறார். அதே காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கடலூர் மாவட்டம் மங்களூருங்கிற தனி தொகுதியில போட்டிட்டு அண்ணன் திருமா சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாங்க. அண்ணன் திருமா சட்டமன்ற உறுப்பினர் ஆனதுல பாஜகவோட வாக்கும் இருக்கு, ஹெச் ராஜா சட்டமன்ற உறுப்பினர் ஆனதுல விசிகாவோட வாக்கும் இருக்கு. அன்னைக்கு திமுக பாஜக விசிகெல்லாம் ஒரே கூட்டணி தான் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் திமுக பாஜக கூட்டணியில அண்ணன் திருமா அங்கம் வகிச்சாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத்ல மூவாயிரத்துக்கு மேற்பட்ட இஸ்லாமிய மக்கள் துள்ள துடிக்க நரேந்திர modi அரசால குஜராத்ல கொலை செய்யப்பட்ட போது அந்த படுகொலைக்கு பிறகும் கூட பாஜக உடனான உறவை அண்ணன் திருமா துண்டிக்கல, அந்த கூட்டணியை விட்டு வெளியேறல, மாறாக கூட்டணியை தொடர்ந்தார். இதுதான் வரலாறு. அப்ப அவரும் சமரசம் பண்ணியிருக்காரு, அவரும் சறுக்கியிருக்காரு அப்படிங்கிறதான் புரிதல். ஏன்னா இவங்க சொல்லுவாங்க வாஜ்பாய் காலத்து பாஜக வேற, இன்னைக்கு modi காலத்து பாஜக வேறன்னு. வாஜ்பாய் காலத்து பாஜக தான் பாபர் மசூதியை இடிச்சு தகர்த்தது. வாஜ்பாய் காலத்து பாஜக தான் குஜராத்ல மூவாயிரம் இஸ்லாமிய மக்கள் கொலை செய்யப்படுவதை வேடிக்கை பார்த்து கொண்டு நிச்சு. வாஜ்பாய் காலத்து பாஜகவுக்கும் நரேந்திர modi காலத்து பாஜகவுக்கும் கோட்பாடு எந்த வேறுபாடும் இல்லை. அன்னைக்கும் சனாதனம் தனாதனம் தான், அன்னைக்கும் மனுநீதி தான், அன்னைக்கும் சாதி தான், அன்னைக்கும் மதம் தான், அன்னைக்கும் மத வெறுப்பு தான், அன்னைக்கும் இந்துத்துவா தான். ஆனா அவங்க நியாயப்படுத்துறாங்க. எப்படி அண்ணா திருமாவே சமரசம் பண்ணியிருக்கார், இது ஒரு பக்கம். அதை தாண்டி இன்னைக்கு ஒரு வேறு வழியற்ற சூழல்ல தான் திமுக கூட்டணியில் அண்ணா திருமா அங்க வைக்கிறாங்க. அந்த விசிகாவுக்கு உரிய அங்கீகாரத்தை உரிய மதிப்பை திமுக கொடுப்பதில்லை. விழுப்புரம் சிதம்பரம் ரெண்டு இடங்கள்ல வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ரெண்டு இடமுமே தனி தொகுதி தான், பொது தொகுதியை வழங்கலை. பொது தொகுதிக்காக எவ்வளவோ பாடுபட்டாங்க, வழங்கலை. அந்த அளவுக்கு தான் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாது இந்த திமுகவின் ஆட்சி காலத்துல ஒடுக்கப்பட்ட தமிழர்கள் பாதிப்படைகிறாங்க. நம்ம அவ்வளவு கூட போக தேவையில்லையே. அண்ணா திருமா வந்து இந்த கூட்டணிக்காக எவ்வளவு பாடுபட்டாரு. ஆனா அண்ணா திருமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விசிகா வெற்றி பெற்ற பிறகு முதல் போராட்டம்னு அறிவிச்சது அண்ணன் திருமா தான். அதை பின்வாங்கினாங்க, அது வேற கதை. சேலம் மாவட்டம் மோ மோரூர்னு நினைக்கிறேன், மோரூர்னு ஒரு பகுதி. அந்த பகுதியில் விசிகா கொடியேற்ற முடியல, காவல்துறை கெடுபிடி பண்ணுது. அதை கண்டிச்சு அண்ணன் திருமா அங்க போராட்டம் பண்ணாரு. tamilnadu முழுக்க போராட்டம் அறிவிச்சு பின்வாங்கினார். காவல்துறை பண்ணதுன்னா காவல்துறை தனிப்பட்ட காவல்துறை இல்லை, காவல்துறைனா காவல்துறை அமைச்சகத்தை கையில் வைத்திருப்பதை என் ஸ்டாலின் திமுக அரசு. அப்ப திமுக அரசு தான் கொடியேற்ற விடாம அனுமதி மறுக்குதுன்னு தான் பொருள். இன்னைக்கு வரைக்கும் விசிகா கொடியேற்ற முடியல பல ஊர்களில், எல்லாம் காவல்துறை கெடுபிடி. அதிமுக ஆட்சி காலத்தில் நடக்குதுன்னா அதிமுக அரசு சொல்லுதுன்னு புரிஞ்சுக்கலாம். திமுக ஆட்சியில காவல்துறை எப்படி பண்ணுது? காவல்துறைக்கு தனி தன்னிச்சையான முடிவெடுப்பதற்கான அதிகாரம் இருக்கா? காவல்துறைங்கிறது அரசு, அரசின் கட்டுப்பாடு தான் காவல்துறை இருக்கு. ஒபேத ஆர்டர் இதான் காவல்துறைக்கு சொல்லப்படுறது. திமுக தரப்புல, திமுக அரசின் தரப்புல விசிகா கொடியேத்த tamilnadu ல எங்கேயுமே எந்த கெடுபிடி இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டா அடுத்த நொடி முடிஞ்சுச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் கெடுபிடி இருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த தேர்தல் நாளன்னைக்கு இன்னொரு சம்பவத்தையும் பார்த்தோம். வேங்கவையில வந்து ஓட்டு போட மாட்டோம்னு மக்கள் புறக்கணிச்சது. ஏன்னா ஒன்றரை ஆண்டாயும் அந்த மக்களுக்கான நீதி இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல. அந்த பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க ஐயா ஸ்டாலினும் அதிகார மையமாக விளங்கக்கூடிய ஐயா உதயநிதி ஸ்டாலினும் அந்த இடத்துக்கு போகல. அங்க போய் அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லி அந்த குடிநீர் தொட்டியை தகர்த்துட்டு புதுசா ஒரு பொதுவான குடிநீர் தொட்டியை அமைச்சு அதை திறந்து வச்சு அந்த மக்களோட பேசி இணக்கமா பேசி, நான் இருக்கேன், துணிவோடு இருங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அவங்க வீட்டிலேருந்து ஒரு குவளை தண்ணியை வாங்கி குடிச்சிருந்தாருன்னா குறைந்தபட்சமாக ஒரு ஆறுதல் இருந்திருக்கும். குற்றவாளியை கண்டுபிடிக்கலன்னா கூட குறைந்தபட்சமான ஒரு ஆறுதல் இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அங்க போகலை, பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போகலை, அந்த நீதியும் நிலைநாட்டலை. அந்த குடிநீர் தொட்டி எப்படி தீண்டாமை சுவர் வந்து சாதியத்தின் அடையாளமோ அதே போல மலம் கலக்கப்பட்ட அந்த குடிநீர் தொட்டியும் சாதியத்தின் அடையாளம் தான். அது இன்னைக்கு வரைக்கும் அகற்றப்படாமல் இருக்குது. வேங்கவயலு ஒரு கேவலம். அந்த பக்கம் மேல்பாதிங்கிற ஒரு கிராமம், விழுப்புரம் பக்கம் திரௌபதி அம்மன் கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்குள்ள ஒடுக்கப்பட்ட தமிழர்கள் போகக்கூடாது அப்படின்னு அனுமதி மறுக்கப்படுது. திமுக ஆட்சி தானே, திராவிட மாடல் ஆட்சி தானே. நீங்க நூறு ஆண்டுக்கு முடிய வைக்கத்துல கோயில் நோய் போராட்டம் நடத்தின பெரியாரோட வாரிசுங்கிறீங்க. கேரளாவோட வைக்கத்துல போய் உங்க ஆட்சி இல்லை, உங்க அதிகாரம் இல்லை, உங்க மண் இல்லை, அங்க போய் கோயில் நோய் போராட்டம் நடத்திய நீங்கள் உங்க ஆட்சியில மேல்பாதியில வருவாய்த்துறை காவல்துறை அதிகாரிகளை விட்டு அந்த ஒடுக்கப்பட்ட தமிழர்களை அந்த திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள அனுமதி பண்ணு அனுமதி விட அனுமதி கொடுப்பான் அப்படின்னா அடுத்த நொடி கொடுத்தா போறான். ஆனா மேல்பாதி கோயிலுக்குள்ள ஒடுக்கப்பட்ட தமிழர்களை அழைச்சிட்டு போகாம கோயிலுக்கு பூட்டை போட்டு அதோட பிரச்சனையை வந்து கிடப்பில் போட்டீங்க. ரெண்டு. அடுத்தது சிவகங்கை மாவட்டம் கண்டதேவிங்கிற ஒரு ஊர். அங்கே வந்து கோயில் தேரோட்டம் கோடிக்கணக்காக செலவு பண்ணி தேரோட்டம் தேர் முடி வேலை முடிஞ்சிச்சு, பராமரிப்பு வேலை முடிஞ்சிச்சு. ஆனால் தேரோட்டம் நடத்தப்படலை. என்ன சாதி ஆதிக்கம், சாதி ஆதிக்கத்துக்கு பயந்துக்கிட்டு திமுக தேரோட்டம் நடத்தாம அப்படியே வச்சிருக்கு. மதுரை நீதிமன்ற நீதிபதி புகழேந்தி சொல்றாரு, நீங்க வந்து தேரோட்டம் நடத்துறீங்களா இல்ல மத்திய ரிசர்வ் படை இறக்கி நான் நடத்தி காட்டுமாங்கிறாரு. எப்படி இருக்கு இது? அப்புறம் கடந்து வந்தா திருவண்ணாமலை மாவட்டம் தென்முடியனூருங்கிற கிராமம். அந்த கிராமத்துல எண்பது ஆண்டு நினைக்கிறேன், எண்பது ஆண்டை கழிச்சு கழிச்சு எண்பது ஆண்டு கழிச்சு இப்போதான் கோயிலுக்குள்ள வந்து ஒடுக்கப்பட்ட தமிழர்கள் போயிருக்காங்க. அப்படி போனதுனால அந்த கோயில் தீட்டுப்படுத்துன்னு சொல்லிட்டு புதுசா அங்க இருக்கக்கூடிய சாதி சமூகம் இன்னொரு கோயிலை கட்டுது. அந்த க கோயிலுக்கு அனுமதி தரக்கூடாதுன்னு சொல்லி அனுமதி மறுக்கணும் அப்படிங்கிறதான் ஒரு நியாயமா வைக்கப்படுற வாதமா இருக்கு. மறுத்துட்டு எல்லாருக்கும் பொது கோயிலா இருக்கணும், அதுல தீண்டாமை பார்க்கக்கூடாது, சமத்துவத்தை நிலைநாட்டப்படுங்கிறாங்க. அந்த தென்முடியிலும் கிராமம் குறித்து திமுக அரசு நிலைப்பாடு என்ன? நாம் பேசிக் கொடுக்கிற தருணத்துல சேலத்துல வந்து சாதிய வன்முறை, சாதிய கலவரம். அந்த சாதிய கலவரம் குறித்து திமுக நிலைப்பாடு என்ன? என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? ஒண்ணும் இல்லை. சாதிய ஆணவ கொலைகள் தொடர்ச்சியா நடக்குது. பட்ட பகல்ல வெட்டி கொள்றான். நேரடியாக திமுக பொறுப்பேற்க முடியாதுன்னா கூட இந்த சாதிய ஆணவ கொலைகளுக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றலாம். ஆனா திமுக அரசு இயற்ற மறுக்கிறது, இயற்ற மாட்டேன்னு அவங்க மறுக்கிறாங்க. அதுக்கு வந்து சாக்கு போக்கு சொல்றாங்க. பிகே நியூஸ்ல ஒரு விவாதம், காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் பங்கேற்றிருந்தாங்க என்னோட. நான் இந்த ஆணவ கொலைகளுக்கு தனி சட்டம் வேணும்னு கேட்கிறப்ப, கொலையே குற்றம் தானே, அப்புறம் எதுக்கு ஆணவ கொலைக்குன்னு தனி சட்டம் அப்படின்னு கேட்டார். அதான் திமுக நிலைப்பாடு இருக்குது. கடைசியா இப்ப இப்ப பாக்குறப்ப சேலத்துல வந்து ஒரு ஒன்றரை ஆண்டு இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பையனை நிறுத்தி வச்சு நடு சாலையில நிறுத்தி வச்சு ஆபாசத்தோட வக்கிரமா ஒருத்தன் அவ்வளவு கேவலமா பேசினான். எல்லாரும் பேசி நெருக்கடி கொடுத்து அழுத்தம் கொடுத்த பிறகு அவனை கட்சி விட்டு நிற்கிறாங்க, அவனை சிறைப்படுத்தினாங்க. வன்கொடுமை தடுப்பு சட்டத்திங்களை கைது செய்யப்பட்ட அவன் ஒரே வாரத்தில் வெளில வந்துட்டான். காரணம் வந்து அரசியல் ஆதிக்கம், அதிகார தலையீடு. வெளில வந்தவன் கட்சி விட்டு நீக்கப்பட்டிருந்தான், இவன் மறுபடியும் சேர்க்கப்பட்டு அதே பொறுப்பு அவனுக்கு கொடுக்கப்பட்டுருச்சு. கொங்கு ஈஸ்வரன் கட்சி வெளிப்படையா சாதிய பெருமிதம் பேசுது, சாதிய ஆணவ கொலைகளை ஆதரிக்குது, அதே திமுக கூட்டத்தில் இருக்குது. இப்படி திமுக சாதியத்துக்கு ஆதரவாக செயல்படுற சமகால சம்பவத்தை பட்டியலிட்டாலே போய்கொண்டே இருக்கும். நம்ம கீழ்வெண்மணியை பேச தேவையில்லை, மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர் சிக்கலை பேச தேவையில்லை, அந்த படுகொலையை பேச தேவையில்லை, சமகாலத்தில் நடக்கிற பிரச்சனையை பேசலாம், அவ்வளோ பேசலாம். அப்படி ஒடுக்கப்பட்ட தமிழர்களை வாக்கு வங்கியாக பயன்படுத்தி கொண்டு திமுக வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. இதுல ரஞ்சித் போன்றவங்களுக்கு வந்து அதிருப்தி இருக்கு. இப்ப அண்ணன் திருமாவோட அரசியல் பார்வை வேற, ரஞ்சித்தோட அரசியல் பார்வை வேற. அண்ணன் திருமா வந்து திமுகவோட இணைஞ்சு பயணிச்சு அதிகாரத்தை பெறுங்கிறாரு. ஆனா ரஞ்சித்தை பொறுத்த வரைக்கும் இல்ல, அவங்களோட இணைஞ்சு பயணிக்காம நம்ம தனிச்சுன்னு வெற்றி பெறுங்கிறாரு. ஆனா நோக்கம் வந்து திருமாவுக்கு சமத்துவம் நோக்கம் அப்படின்னா, ரஞ்சித்துக்கும் சமத்துவம் தான் நோக்கம். ஆனா ரஞ்சித் ஒரு மாறுபட்ட பார்வை வச்சாருங்கிறதுனால அவரை பாஜக பி டீமு, இந்துத்துவ கைகூலி அப்படின்னா என்ன நியாயம் இதெல்லாம்? அதுவும் ரஞ்சித்தையும் திருமாவை மோத விடுவது போல, ரஞ்சித்து ரஞ்சித்தை வச்சு ரஞ்சித்தையும் திருமாவை மோத விடுவது போல திருமாவை வச்சு ரஞ்சித் அடிக்கிறது. அப்படி என்ன கேட்டாரு ரஞ்சித் அவரை? பாஜக உள்ள விட்டது யாருன்னு கேட்டாரு. உள்ள விட்டது இந்த திமுக. நூறு மேடை இல்லை, ஆயிரம் மேடையில சொல்லுவேன், இந்தியா முழுக்க பாஜக வளர்வதற்கு காரணமே திமுக தான். tamilnadu டில் நல்லக்கண்ணையை தோக்கடிச்சு, சி பி ராதாகிருஷ்ணன் வெளில வச்சு, முன்பே சொன்னது போல ஹெச் ராஜாவை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கி, அது மட்டும் இல்லாது இந்தியா முழுக்க பாஜக வளர்வதற்கு அச்சாரமிட்டது திமுக. முதல்ல பதிமூணு நாள்ல வாஜ்பாய் வாஜ்பாய் ஆட்சி கவிழ்ந்துருது, அறுதி பெரும்பான்மை இல்லை. அப்புறம் ஜெயலலிதா அம்மையாரோட ஆதரவோட பதிமூணு மாசம் வரைக்கும் தாக்கு பிடிக்குது. ஜெயலலிதா அம்மையார் வந்து ஆட்சியை கலைக்கிறாங்க, அந்த கலைச்சியை முற்படுறாங்க, திரும்ப ஆதரவை திரும்ப பெறாங்க. திரும்ப பெற வேலையில ஓடோடி போய் பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்தது இந்த திமுக. இருந்தும் ஒரு வாக்கு வித்தியாசத்துல அந்த ஆட்சி கவிழ்ந்துருது. அதுக்கு பிறகு பாஜகவோட கூட்டணி போட்டு திமுக தேர்தல் சந்திக்குது. தொண்ணூத்தி ஒன்பது தொடங்கி ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் ஐந்தாண்டு காலம் அதிகாரத்தை அனுபவிக்கிறார் வாஜ்பாய். பதிமூணு நாள் பதிமூணு மாசம்னு தட்டு தடுமாறி கொண்டிருந்த பாஜகவின் கரங்கள்ல சொலையா ஐந்தாண்டு கால அதிகாரத்தை கொடுத்தது இந்த திமுக. அதன் விளைவு இன்னைக்கு பாஜக உச்சாணி கொம்புல இருக்கு, அறுதி பெரும்பான்மையோட இருக்கு. குறைந்தபட்ச செயல் திட்டம் அப்படின்னு உருட்டுவாங்க. நான் பல தடவை சொல்லிட்டேன், குறைந்தபட்ச செயல் திட்டம் உருவாக்கப்பட்டது தொண்ணூத்தி ஒன்பதுல இல்லை, தொண்ணூத்தி எட்டுல. அதாவது அதிமுக கூட்டணி வைக்கிறப்பவே குறைந்தபட்ச செயல் திட்டம் கொண்டு வரப்பட்டது. ஏன் கொண்டு வரப்பட்டதுன்னா, முதல் முறையாக வாஜ்பாய் ஆட்சி பதிமூணு நாள்ல கவிழ்ந்து போறப்ப அறுதி பெரும்பான்மை கிடைக்காதப்ப அவங்க கூடிய ஆலோசனை பண்றாங்க. நம்ம மேல ஒரு மதவாத சாயம் இருக்குது, மதவாத பார்வை இருக்கு, அதை விளக்கணும், விளக்கினா மட்டும்தான் சாத்தியம். அப்ப என்ன பண்ணலாம், அப்ப நாம குறைந்தபட்சமாக செயல் திட்டத்தை வகுத்து மாநில கட்சிகளை உள்வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி மாநில கட்சிகளை உள்வாங்க முற்படுறாங்க. அப்படி உள்வாங்கி தான் அதிமுகவோட தொண்ணூத்தெட்டுல கூட்டணி வச்சாங்க. அந்த குறைந்தபட்ச செயல் திட்டம் தொண்ணூத்தெட்டுல இருந்தது போலவே தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்துச்சு. ஆனா அந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்தை சொல்லி நாங்க பாஜக கட்டுப்படுத்தணுங்கிறாங்க. அந்த குறைந்தபட்ச செயல் திட்டம்னா காஷ்மீரோட மாநில தன்னுரிமை பறிப்பு, ராமர் கோயில் விவகாரம், பொது சிவில் சட்டம், இது மூணையும் பேச மாட்டேங்கிறதான். இந்த மூணையும் பேச மாட்டேங்கிறது தான். ஒருவேளை குறைந்தபட்ச செயல் திட்டத்தை அவங்க ஏத்துக்கிட்டாங்க, அதை செயல்படுத்துறாங்கன்னு கூட வச்சுக்குவோம், அதை வந்து அப்படியே பின்பற்றாங்க கூட வச்சுக்குவோம். இன்னைக்கு காஷ்மீரோட மாநில தன்னுரிமை பறிப்பை, இந்த ராமகோயில் விவகாரத்தை, பொது சிவில் சட்டத்தை இன்னைக்கு பேசாம விட்டாலும் பாஜக கிட்ட அதிகாரத்தை கொடுத்து வலிமைப்படுத்தணும்னா அந்த கட்சி வளர்ந்து தனி பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிக்கிறப்ப இன்னைக்கு பேசாது விட்ட குறைந்தபட்ச செயல் திட்டத்தையும் காஷ்மீரோட மாநில தனிமை பறிப்பையும் ராமகோயில் விவகாரத்தையும் மீண்டும் கையில் எடுத்து செயல்படுத்துவாங்கிற அந்த தொலைநோக்கு பார்வை ஏன் திமுகவும் இல்லை? ஆனா உண்மையிலே அதான் நடந்துச்சு.
ரெண்டாயிரத்தி ஒன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் கூட்டணி, பாஜக கூட்டணி திமுக. அதுக்கும் பிறகு ரெண்டாயிரத்தி நாலுல பாஜக முடியுது, ஆட்சி முடியுது. ரெண்டாயிரத்தி பதினாலுல நரேந்திர மோடி அறுதி பெரும்பான்மையோட ஆட்சியை கைப்பற்றுகிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பத்தொன்பது முதல் அஞ்சாண்டுகள் ஆட்சி, அதுக்குள்ள காஷ்மீரோட தனிமையை பறிச்சாடுறான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல காஷ்மீரோட தனிமையை பறிச்சாடுறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராமர் கோயில் திறந்துடுறான். மறுபடியும் என்றான்னா பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்துடுவான். அப்ப இதுக்கு அடித்தளமிட்டது யாரு? அடித்தளமிட்டது திமுக. இந்த வரலாற்று பிழையை செஞ்சுக்கிட்டு, வரலாற்று தவறை செஞ்சுக்கிட்டு வர்றவன் போறவனை போறா சங்கி சங்கின்னு முத்திர கொத்தலாமா? எல்லா சங்கித்தனத்தையும் திமுக தான் செஞ்சிச்சு. பேசினா திமுக வரலாற்றை பேசினா அவ்வளவு பேசி கொண்டிருக்க முடியும். இஸ்லாமிய மக்களுக்கு என்னைக்கும் உண்மையா இல்லை, ஒடுக்கப்பட்ட தமிழர்களுக்கு என்னையும் உண்மை உண்மையா இல்லை. கீழ்வெண்மணி படுகொலை படுகொலை திமுக அரசின் அலட்சியத்தால நடத்தப்பட்ட பச்சை படுகொலை. மாஞ்சோலை தேட்ட தோட்ட தொழிலாளர் அந்த படுகொலை, அது அரச பயங்கரவாதம், திமுகவோட அரச பயங்கரவாதத்தால் நிகழ்த்தப்பட்ட கொலை. எதையும் மறுக்க முடியாது. கோயம்புத்தூர் கலவரம், குண்டுவெடிப்பு, அதுக்கு முழு முதல் விதை போட்டது திமுக. திமுக வந்து விழிப்போடு இருந்து மக்கள் பக்கம் நின்னு நியாயம் பேசியிருந்தா அவ்வளவு பெரிய உயிர் சேதம் ஏற்பட்டிருக்க வாய்ப்பே இல்லை. அது காரணம் திமுக தான். எல்லாத்தையும் செஞ்சு விட்டு, எல்லா அநியாயத்தையும் அயோக்கியத்தையும் பண்ணிவிட்டு பாஜக பி டீம்னா இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இங்க யோசிச்சு பாருங்க, ஜனசங்கத்தோட கூட்டணி வச்சிருக்கு இதே திமுக. ராஜாஜோட சுதந்திரா கட்சியோட கூட்டணி வச்சிருக்கு. வாஜ்பாயும் அத்வானியும் ஜனதா தளத்துல இருந்தப்ப ஜனதா தளத்தோட கூட்டணி வச்சிருக்கு. பாஜகவோடையும் கூட்டணி வச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல கூட பாஜகவோட கூட்டணி வைப்பதற்கான வேலைகள் ஈடுபட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஏற்காடு இடைத்தேர்தலுக்காக பாஜகவிடம் ஆதரவு கேட்டார் கருணாநிதி. தேர்தலுக்கு நான்கு ஐந்து மாதத்துக்கு முன்பாக நரேந்திர மோடி நல்ல நிர்வாகத்தை கொடுத்திருக்காருன்னு புகழ்ந்து பேசினார் இதே கருணாநிதி. பாஜக வந்தா ஏத்துக்குவீங்களான்னு கேட்கிறப்ப அது குறித்து ஆலோசிக்கப்படும் என்று பதில் சொன்னார். பாஜக கூட்டணிக்கு வந்தா எங்க ஏத்துக்க முடியாதுன்னு பதில் சொல்லணும், அது குறித்து ஆலோசிக்கப்படும்னா அப்ப எல்லா வேலையும் செஞ்சு விட்டு மற்றவன அப்புறம் bjp பி டீம் சங்கிங்கிறது. சங்கின்னா முத சங்கியே திமுக தான், முத சங்கியே கருணாநிதி தான், முத சங்கியே ஸ்டாலின் தான். அதை யாராலும் மறுக்க முடியாது. ரஞ்சித்தோட கோட்பாடுகள்ல கொள்கை முடிவுகள்ல எங்களுக்கு முரண் இருக்கு. அவரும் நாம் தமிழர் கட்சியோட முரண்படுறாரு. ஆனா அவர் உங்க பக்கம் விமர்சனத்தை வச்சுட்டாங்கிறதுனாலேயே அவரை நீள சங்கின்னு முத்திரை குத்துறது, அவரை ஆர்எஸ் அடியாளுங்கிறது. சன் டிவி வந்து இன்னைக்கு வந்து சன் டிவி தான் ராமாயணத்தை போடுது, சன் டிவி ராமாயணத்தை ஒளிபரப்பு பண்ணுது. சன் பிக்சர் வந்து ரஜினிகாந்தை வச்சு ரெண்டு படம் எடுக்குது.
முடி வந்து அண்ணாத்த எடுத்தாங்க, இப்போ ஏதோ வேட்டைன்னு நினைக்கிறேன் படம் எடுக்கிறாங்க. அப்போ சன் பிக்சர் ஏன் ரஜினிகாந்தோட உறவுல இருக்கு? ரஜினிகாந்த் ஏன் சன் பிக்சருக்கு படம் கொடுத்தாரு? ராமாயணத்தை ஒளிபரப்பு பண்ணுங்கிறதுக்காக கொடுத்தாரா? சங்கி வேலையை சன் டிவி பார்க்குதா? அப்படின்னு தான் கேட்க மாட்டாங்க. ஆனால் காலா கபாலி ரெண்டு படத்தை இயக்குனார்னா அது வந்து ரஞ்சித்தோட திறமைக்கு இல்லையா, படைப்பாற்றலுக்கு இல்லையா? இவர் சங்கியா, அந்த சங்கி இந்த சங்கிக்கு உதவி பண்ணாராம். எவ்வளவு அபத்தம், எவ்வளவு வன்மம், எவ்வளவு கீழ்த்தரமான அரசியல். ஒருத்தனை பேசி பேசி கருத்தியல் ரீதியாக மோதி சண்டையிட்டு வீழ்த்தலாம், அவதூறு மூலமாக வீழ்த்தக்கூடாது. இது கேவலமான கீழ்த்தரமான கேடுகட்ட அரசியல். திமுக பண்றது கேடுகட்ட அரசியல். அதனால நம்ம சொல்றது ஒன்னே ஒன்று தான் நிறைவா. இந்தியா கூட்டணிக்குள்ள சிவசேனா இருக்கு. சிவசேனா வந்து இந்துத்துவா பேசக்கூடிய கட்சி, சாவர்கர் என் கடவுள் என்று முழங்கக்கூடிய கட்சி, இந்துத்துவா என் ரத்தத்திலே ஊறி கிடக்கிறதுங்கிறார் உத்தவ் தாக்கரே. அப்படி இந்துத்துவா கோட்பாட்டை வெளிப்படையாக ஆதரித்து இந்துத்துவா கோட்பாட்டை கொண்டுக்கிற சிவசேனாவை சங்கின்னு பேச மாட்டாங்க. ஆனா திமுக விமர்சிச்சுட்டா ரஞ்சித் சங்கியா, மற்றவங்கெல்லாம் சங்கியா. இதுக்கு பேரு உருட்டு மட்டும் இல்ல, பச்சை அயோக்கியத்தனம்.